அருட்புகழ் பெருமாளே. பொன்மயில் வந்து சுமந்திடும் இரு தாளே, கயல்விழிக் குறப்பெண்ணை அணிதோளே, முயல்கின்ற தவப்பலன் தருநாளே, வயல்மண விளைபொருள் பெருமாளே. தினம்தினம் உயிரினம் தொழும்கோளே, கொடுந்துயர் அறுகின்ற கொடுவாளே, நிரந்தர சுகந்தர இதுநாளே, நினைந்ததும் வருகின்ற பெருமாளே. இசைத்தமிழ் நலம்தரும் இனியோனே, நசிகின்ற மனைவரும் துணையோனே, பசித்தவர் பருகிடும் அமுதோனே, சசிதங்கும் சடைமகன் பெருமாளே. நசிகின்ற குலமுய்ய அழைத்தேனே, கசிகின்ற விழிகளைத் துடைப்போனே, விசைபெற்ற வினைதனைத் தடுப்போனே, தசைவிடும் கணம்வரும் பெருமாளே. அடங்கிடும் புலன்துதி அருகருளே, அடங்கிடும் புலன்துதி அழகேரே, மடங்கிடும் கலைதொழும் கனிச்சாறே, முடிந்திடும் விரதத்தின் முழுப்பேறே, விடிந்திடும் தினம்தரும் பெருமாளே. காய்கின்ற மனதுக்குள் புகும் ஆறே, தேய்கின்ற உயிர்தொடும் பனித்தேரே, மடி சாய்கின்ற தினமிது செவிக்கூறே, பாய்கின்ற சுழுமுனைப் பெருமாளே. எனைத்தொடும் வினைகெடு சிவசிசுவே, அலைந்திடும் மனக்கன்றின் உயிர்ப்பசுவே, வலைப்படும் பிறப்பொரு பெண்கொசுவே, நிலைத்தொடும் நிலைகொடு பெருமாளே. கனிந்திடும் மனம்தொடும் தமிழிசையோ, உள்ளொளி உதித்திடும் ஒரு திசையோ, உயிரொடு கலந்திடும் ஒரு பசையே, பணிந்திட உடன்வரும் பெருமாளே. ஒளிர்ந்திடும் விழிகட்குச் சிலையுருவே, நுகர்ந்திடும் புலன்கட்கு மறைபொருளே, உணர்ந்திடும் உயிருக்குள் வரும்சுடரே, அமர்நிலை தரவரும் பெருமாளே. வருந்திடும் வறியர்க்குப் பெருஞ்சோறே, வருந்திடும் வறியர்க்குப் பெரும்சோறே, உருகிடும் நெறியர்க்கு உயர்கோவே, அணைந்திடும் அடியர்க்கு ஒரு சேயே, எரிந்திடும் தழல்நிகர் பெருமாளே. விடைதிகழ் சடையரின் தவத்திருவே, நடைத்தமிழ்ப் புலவர்தம் கவிக்கருவே, தடையகல் முனிவர்தம் தலைக்குருவே, கொடைக்கடல் புகழ்ந்திடும் பெருமாளே. நான் இடைமெலி கிழவிதான் கதிர்வேலா, நடைபயில் குழவியே உமைபாலா, மடையரு நதிநிகர் குணசீலா, அடைகின்ற பெருநிதி பெருமாளே. வனந்தனில் பெருந்தவம் புரிந்ததில்லை, தனமொன்று உனைவிடச் சிறந்ததில்லை, மனமுன்பு இதைவிட விரிந்ததில்லை, சினமின்று கெடஅருள் பெருமாளே. இனந்தனில் மறவர்குலம் பிறந்தேனே, உனைக்கண்ட குறப்பெண்ணின் மனத்தேனே, சனங்களில் உளநீரில் விண்மீனே, தினம்தினம் வரம்தரும் பெருமாளே. உமையென்ற குலம்தந்த சிறுமலரே, உலகென்ற நதிதிகழ் சுவைபுனலே, உளமென்ற கடலினில் எழும் அலையே, உயிரென்ற அமுதமே பெருமாளே.
உலகின்ப உணர்வுக்குத் துணைநீயே, உடைந்திடும் உள்ளத்தை அணைநீயே, உயர்நின்ற உள்ளத் தமிழுக்கு இணைநீயே, உயர்நின்ற தமிழுக்கு இணைநீயே, உணர்ந்திடும் ஒளிவளர் பெருமாளே. திருவிழி நடுகொண்ட சிவன்மகனே, இருதையல் புணர்கின்ற ஒளிர்குகனே, வருகின்ற துயர்தடு ஒருகணமே தருகின்ற கவிபெறு பெருமாளே. இருதயக் குகைபுகழும் கருப்பொருளே, படுவிழி அழியாப் பரம்பொருளே, உருவமாய்த் தெரிகின்ற ஒளிப்பொருளே, ஒருவர்க்கும் நிகரற்ற பெருமாளே. எனை எரிக்கின்ற வினைகளையே அறிவாயோ, சிரித்துநீ எனைக்கை விடுவாயோ, நெரிக்கின்ற துயர்கண்டு நெகிழாயோ, தரிக்கின்ற நீறுகமழ் பெருமாளே. உரித்துநான் உடல்விடும் தினமிதுவோ, சரிக்கின்ற வினைவிடும் மனமிதுவோ, தரிக்கின்ற உயிர்தொடும் சுடரெதுவோ, விரிக்கின்ற கரத்தில்வா பெருமாளே. மடிதன்னில் மகவென்று வரவேண்டும், அடியெந்தன் மனைதன்னில் படவேண்டும், முடிமன்னில் படஉன்னைத் தொழவேண்டும், குடிவந்து கொலுவிரு பெருமாளே. நீ தடிகொண்டு துரத்தநான் மிரளவேண்டும், மிடிகொண்ட நிலையெல்லாம் விடியவேண்டும், படிதட்டி நான்விழ நீ தாங்கவேண்டும், கொடிகட்டுக் குடிலம்பா பெருமாளே. உன் கண்மதி படநான் குளிரவேண்டும், கால்மிதித் தருளவே உருளவேண்டும், மென்துதி ஒலிநா சிலிர்க்க வேண்டும், மென்துதி ஒலித்து நா சிலிர்க்க வேண்டும், என்கதி அருளவா பெருமாளே. பெண்விழி வெள்ளமே மாலையாகும், மண்தரை இல்லமே சோலையாகும், ஆருயிர் சரணமே பூசையாகும், அருளவே விரைந்துவா பெருமாளே. முற்றிற்று.